Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
ஒரு வழியா ரிலீஸ் ஆக போற படம் தான் காஷ்மோரா. இந்த படத்துல விவேக் ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்கிறாரு. சோ இந்த படம் பத்தி விவேக் பேசும்போது, இந்த படத்துக்காக நாங்க எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பப்போ ஷூட்டிங் நடந்தாலும் சரியா நாங்க எப்ப ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு சொல்றாங்களோ அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் தெரியாம சிலர் ப்ரமோஷன்களுக்கெல்லாம் கூட வரமாட்டேங்கிறாங்க. இப்போ நிறைய ஹீரோயின்கள் ப்ரமோஷன்களை தவிர்க்கிறாங்க. ப்ரமோஷன்களுக்கு வந்தா படங்கள் ஓடாது அப்படின்னு சென்டிமெண்ட் வேற சொல்றாங்க. இதே சென்டிமெண்ட்டை வச்சுட்டு இவங்க கடைசியா கொடுக்குற பேமெண்ட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா அப்படின்னு நயன்தாராவை சைடா தாக்கி இருக்கிறதா சில வதந்திகள் பரவுச்சு. இப்போ இதுக்கு விவேக்கே பதில் சொல்லி இருக்கிறாரு. நயன்தாராவை பத்தி நான் கருத்து சொன்னனா, நயன்தாராவுக்கு நானே ஒன் ஆஃப் the fan, அவங்கள எப்படி நான் தப்பா பேசுவேன், தேவையில்லாம வதந்தி எல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம விவேக்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.